வீரன் அழகுமுத்து கோன் பேரவை சார்பாக பொன்னாடை பற்றி கருப்பியது. திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் பந்தய கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்பியது. முதலாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வீர கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கருப்பியது. கவுன்சிலர் அண்ணன் ஜிம் கண்ணன் அவர்கள் இங்கிருந்தாலும் மேடைக்கு அழைக்கப்படுகிறார்கள். ஜிம் கண்ணன் அவர்களுக்கு பந்தய கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி. அருமை அண்ணன் ஏடிஎன் தங்கமணி அவர்கள் இங்கிருந்தாலும் விழா மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயம். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசை தட்டிச் சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் தேவரம்புரை சேர்ந்த அண்ணன் ராமநாதன் அவர்களுக்கு பந்தய கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பற்றி கொண்டிருக்கிறது. மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தட்டிச் சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் நகரம்பட்டி வாலிக்கு வைத்தியா. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மணிக்காலை. மூன்றாவது பரிசை தட்டிச் சென்ற மாட்டினுடைய உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் கொலக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர், மதுரை மாவட்டம் மாங்குளம் ராமகோனார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி ஏரியூர் தேசிங்க ராஜா. நான்காவது பரிசை தட்டி
வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசு தட்டிச் சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மணியம்பலம் அழகு தேவி, தேனி மாவட்டம் தேவாரம் சிவன் அஜித்துடைய மாடு முதல் பரிசு தட்டிச் சென்றுள்ளது. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி நவே. அந்த மாட்டிற்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 20,268 வழங்க சுண்ணாம்பு சேர்ந்த ஏ குமார் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வழங்குவார் பிஜிபி பிரதர்ஸ் கோனார் சுண்ணாம்பு. கொடிப்பரிசு செண்டிப்பட்டி நவீனனுக்கு சுண்ணாம்பு மாடு முதல் பரிசு தட்டிச் சென்றுள்ளது. கொடி பரிசு, எல்கை பரிசு, சீல்டு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அவர் எடுங்கப்பா. இங்க பாருங்க பாப்பா. எல்லாம் இங்க பாருங்க. இங்கிட்டு வாங்க. இந்த சைடு வாங்க. இன்னும் அண்ணா நீங்க கொஞ்சம் கொஞ்சம் நல்லா பின்னாடி. அப்படியே பாருங்க, என்ன பாருங்க.
ராமதி ராமையா யாதவும், நாட்டார்மங்கலம் திருநாவுக்கரசு யாதவும், பையூர் சுப்பிரமணியன் யாதவும் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நினைவு பரிசு வீர யாதவ சமுதாய அறக்கட்டளையுடைய சிவகங்கை மாவட்டம் கொடக்கட்டப்பட்டி உமர் ராவுத்தர், மதுரை மாவட்டம்
மாடு அந்த மாடு ரேசா
மாங்குளம் ராமகோனார். அந்த மாட்டிற்கு மூன்றாவது பரிசு 13,268 வழங்கும் ராமதி ராமையா யாதவும், நாட்டார்மங்கலம் திருநாவுக்கரசு, பையூரை சேர்ந்த சுப்பிரமணிய யாதவ் வழங்கி சிறப்பித்துக்
மூன்றாவது பரிசினை வாரிகள் கொடுத்த எங்களுடைய
மாவட்டம் தேனி மாவட்டம் கோம்பை ராஜா, கம்பம் திருமலை பிரசாத். நான்காவது பரிசு தட்டிச் சென்ற மாட்டின் சாரதி கர்ணன். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை 11,268 வழங்குவார் நாட்டார்மங்கலம் சேர்ந்த சிவராமன். ஒன்றல்ல இரண்டல்ல 11,268 வழங்குவார் நாட்டார்மங்கலம் சிவராமன் யாதவ் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம். அப்படியே பாருங்க, எல்லாரும் இங்க பாருங்க.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி 18ஆம் குடி கருப்ப. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஐந்தாவது பரிசு சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் சுண்ணாம்பூர்ப்பின் மண்ணின் மைந்தர் ஏ.ஆர். நாகராஜ் கோனார் வீர யாதவ் சமுதாய அறக்கட்டளை மேலவளவு பன்னீர்செல்வம்.
நல்லா நல்லா இன்னும் இன்னும் நல்லா விரிவா நில்லு.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி 18ஆம் குடி கருப்பு. அந்த மாட்டிற்கு பரிசு தொகை 9,268 வழங்குவார் கண்டிப்பட்டி சிகரம் செங்குளிப்பட்டி நாகலிங்கம் கோனார் நினைவாக வெங்கடேஸ்வரன் யாதவ் அவர்கள் வழங்கி சிறப்பு.
போதும் போதும். நில்லு.
இரண்டாவது பரிசு சென்ற மாடு புதுக்கோட்டை மாவட்டம் ஈழக்குடிப்பட்டி கல்யாணி அம்மாள் பாகனேரி SPR Karthik.
அப்படியே பாருங்க.
அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி நாடக்கார தவாம். அந்த மாட்டிற்கு 13,268 வழங்குவார் கருப்பூர் கலையரசன் யாதவ் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ரைட்டு.
நினைவு பரிசு வீர யாதவ அறக்கட்டளை சார்பாக நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கொண்டாடி ஒன்று கோலார் கூட்டப்படுகிறது. பழம்பெரும் சாரதி மூத்த முன்னோடி நம்மளுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடாபட்டி ராஜையா அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கொண்டாடப்படப்படுகிறது. சிவகங்கை மாவட்டம் பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மதகுப்பட்டி சிரஞ்சீவி. அந்த மாட்டிற்கு மூன்றாவது பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மூன்றாவது பரிசு சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் பாகனேரி தொழிலதிபர் புகழேந்தி. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மதகுப்பட்டி சிரஞ்சீவி. அந்த மாட்டிற்கு 11,268 வழங்குவர் சுண்ணாம்பு கவியரசன் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக நினைவு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நல்லா உள்ள தம்பி தெரியலையே. ஆ ஆ சரி பரவாயில்ல, எங்க பாருங்க.
ஏழாவது பரிசு தட்டி சென்ற மாடு மதுரை மாவட்டம் மேலூர் கருகாமையில் கருப்பாயூருடைய மாறுநாடு கருப்பசாமி நரசிங்கப்பட்டி சென்ற வினோத். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை வீர யாதவ்
ஏய் இருப்பா, ஏய் இரியா, இதை கொடுத்துறேன்.
ஏழாவது பரிசு வழங்குவார் எஸ் புத்திரன் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இதை கொடுங்க, ஏழாவது பரிசு கொடுங்க முதல்ல.
மாறுநாடு கருப்பசாமி நரசிங்கப்பட்டி வினோத்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வாங்க.
அந்த மாட்டிற்கு பரிசு தொகை ஏழாவது கல்லாப்பட்டியினுடைய மண்ணின் மைந்தர் எஸ் புத்திரேசன் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அப்படியே இங்க பாருங்க. நீங்க உள்ள வாங்க. அப்படியே பாருங்க.
மாட்டினுடைய உரிமையாளர் சாமி கண்ணு. அந்த மாட்டிற்கு 11,268 வழங்குவார் கருப்பூர் சேகர் யாதவ் பிரதர்ஸ் அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
தம்பி இங்க பாரு. ஏய் கூப்பிட்டு தம்பி இங்க பாருங்க. அப்படியே தம்பி சேர்த்துருங்க. அண்ணே நீங்க பாருங்கண்ணே. போயிட்டு வாங்க.
மாட்டை ஓட்டி வந்த சாரதி லண்டன் மோகன். நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஐந்தாவது பரிசு சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் ராமதி தையல் நாயகி. அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி மாட்டினுடைய உரிமையாளர் மோகன். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை 7,268 வழங்குவர் பழனிக்குமார் யாதவர் ராமநாதபுரம் மாவட்டம் இளையன் குடியிருப்பவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நான்காவது பரிசு தட்டிச் சென்ற மாடு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக SKR மோகன் சாமிக்குமார். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி கோட்டை ஊரை சேர்ந்த கணேசன். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை 9,268 வழங்குவார் சுண்ணாம்பு மண்ணின் மைந்தர் AR Nagarajan அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த மாட்டிற்கு பரிசு தொகை 9,268 வழங்குவார் சுண்ணாம்புருப்பின் மண்ணின் மைந்தர் AR Nagarajan அவர்கள் வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். கொடிப்பரிசு,
அப்படியே பாருங்க, இங்க பாருங்க.
கொடிப்பரிசு, நினைவு பரிசு, பரிசு தொகை அனைத்தும் பெருமாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அழகர் நினைவாக SKR Mohansamy Kumar. கொடிப்பரிசு வழங்காக பரிசு தொகை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நடந்து முடிந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஆறாவது பரிசு சென்ற மாடு சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் ரணசிங்கபுரம் வினோத் செந்தமிழ் செல்வி அம்மா நினைவாக நாராயணன் அம்பலம். அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி புளியங்குடிப்பட்டி சந்தோஷ். அந்த மாட்டுக்கு பரிசு தொகை வீர யாதவ அறக்கட்டளை சார்பாக வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு வீர யாதவ சமுதாய அறக்கட்டளையுடைய சார்பாகவும் ரணசிங்கபுரம் வினோத் அவர்களும் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகிறது.